ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சக்தி வாய்ந்த பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை வந்து மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய மை. இது எப்படி செய்கிறது, அந்த வசிய மையினுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி நாங்களும் வந்து என்னென்னா வசியமை வந்து அங்கே வாங்குறோம் இங்கே வாங்குறோம், ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது எந்த ஒரு மையும் சரி, எந்த ஒரு தைலமும் சரி, எந்த ஒரு எந்திரமும் சரி, எந்த ஒரு தாயத்தும் சரி, நல்ல ஒரு வேலை செய்யணும்னா அதனுடைய சக்தி ஓட்டத்தை வந்து அதிகரிக்க தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அது வந்து அந்த ஒரிஜினலாக படித்த ஆட்களுக்கு தெரியும் இதனுடைய சக்தி ஓட்டத்தை வந்து எப்படி அதிகரிக்கிறது, எப்படி ஒரு சக்தி ஓட்டத்தில் இருக்கிறத வந்து எப்படி குறைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பூரா முறையாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ அந்த விஷயங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு வசிய மையம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எதிர்பார்க்குற அளவுக்கு சொல்லக்கூடிய தேதியில் பலன் வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து இந்த உங்களுடைய ஆற்றலோடு சேர்ந்து அதை வந்து இணைஞ்சு விளையாடுறப்போ என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதனுடைய ஆற்றல் வந்து கம்மியாகும், எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து அதனுடைய வேகம் வந்து கம்மியாயிரும். சரிங்களா? அதனால தான் சொல்ல வர்றது. அப்படி தான் வந்து ஒரு சக்தி ஓட்டத்தை வந்து எப்படி அதிகரிக்கிறது, ஒரு மை வந்து செ எப்படி செய்கிறது, அதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கணுங்கிறது இப்போ இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய மை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரிச்சுட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்களில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த மையை வந்து பிரயோகப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமாக கை மேலே பலன் தரும். சரிங்களா? அந்த மாதிரியான மை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி, அதாவது நிறைஞ்ச அமாவாசையாக இருக்கணும். சரிங்களா? இப்போ அமாவாசை அப்படிங்கிறது வந்து என்னென்னா கரெக்டாக வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரம் அது வந்து ஓடும். அப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த திதியினுடைய இது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் சரியாக வந்து நிறைஞ்ச அமாவாசை அப்படிங்கிறது வந்து உச்சி அமாவாசை தான். அப்போ அதையே முதல்ல வந்து நம்ம வந்து அந்த இதில் வந்து நம்ம வந்து பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அதையை பார்த்து கரெக்டாக அந்த உச்சி அமாவாசை வர்றப்போ ஆடாதொடை கிழங்கு, சரிங்களா? ஆடாதொடை மூலிகை எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆடாதொடையினுடைய கிழங்கு இருக்கும். சரிங்களா? அந்த கிழங்கை வந்து முறையாக வந்து சாபம் போக்கி எடுத்து முறையாக அதை வந்து சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி அதை வந்து நல்லா வந்து வெயில் வெயில் படாத இடத்துல வச்சு நிழலில் வச்சு நல்லா வந்துட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா அதை வந்து நல்லா உலர்த்திக்கிறீங்க. அதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே போட்டுட்டு அது கூடயே வந்து கல்லுப்பு, சரிங்களா? கல்லுப்பு அது கூடயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பழம்புளி அதையும் வந்து அதற்குள்ளே போட்டுறணும். அதுக்குள்ளே போட்டுட்டு முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா லிங்கம், படிகாரம், ஊசிக்காந்தம், அஞ்சனக்கல் இதையும் வந்து நல்லா இடித்து அது கூட வந்து சேர்த்து அதற்கூடயே வந்து உள்ளுக்குள்ளே வந்து போட்டுறீங்க. போட்டுட்டு முறையாக வந்து எலுமிச்சம்பழச்சாறு எலுமிச்சம்பழச்சாறு விட்டு முறையாக வந்து இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி உள்ளுக்குள்ளே வந்து அந்த மண் சட்டியை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் முறையாக சீல் செய்யணும். ஒரு வெண் காட்டன் துணியில் களிமண் களிமண் வச்சு அதை வந்து முறையாக வந்து சீலை செய்து அதிலிருந்து நீங்கள் வந்து அதற்கு மேலே வந்துட்டு வரட்டி வச்சு அதில் வந்து தைலம் இறக்கணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன், இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து சீல் செய்து முறையாக வந்து அதுலேருந்து தைலம் இறக்கிக்கிறீங்க. தைலம் இறக்கி அந்த அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த தைலத்தை எடுத்து முறையாக வந்து அதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறீங்க. அதை வந்து நல்லா வடிகட்டிட்டு அது கூடயே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் வந்து அது கூட சேர்த்துடணும். சேர்த்துட்டு முறையாக இது கூடயே வந்து அஷ்டகந்தம் சேர்த்துக்கிறீங்க. அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா வந்து மைப்பதை வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதை வந்து ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கிறீங்க. நீங்கள் முதல்ல தலை வாழை இலை விரித்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். அந்த எந்திரத்தை வந்து பச்சரிசி மாவுனால வரைஞ்சி அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுட்டு காராம்பசு நெய் தீபம் ஒன்று போட்டுக்கணும். போட்டுட்டு இதற்குண்டான மந்திரம், இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான தூவ தீபங்கள் காட்டி இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபா உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செஞ்சு முறையாக அமாவாசைக்கு ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்துட்டு முறையாக வந்து இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதனுடைய சக்தி ஓட்டத்தை அதிகப்படுத்தணும். சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகப்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா இதை வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்குள்ளே வந்து வசிய மூலிகை பொடிகள், சரிங்களா? என்னென்னு கேட்டிங்கன்னா தொட்டால்வாடி மூலிகை, ஆடையொட்டி மூலிகை, அதேமாதிரி அழிஞ்சி விதை, எட்டி விதை, வில்வ விதை, அதுக்கப்புறம் சிவகரந்தை விதை, இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா விபூதி பச்சளை, சரிங்களா? அதாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதற்கு பேர் வந்து பச்சிலை மூலிகைன்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மூலிகையினுடைய அந்த மூலிகை இதெல்லாத்தையும் முறையாக சூரணம் செஞ்சு இதையும் வந்து அதற்குள்ளே போட்டு முறையாக வந்து ஒரு பச்சை வண்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும் அந்த இடத்துல அதுக்கு அடியில் வந்து நீங்கள் வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதை சின்னதாக ஒரு படையல் போட்டுட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்துட்டு மீண்டும் வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆரம்பித்து மீண்டும் அங்கே போய் மீண்டும் அதே மாதிரி வெண் பூசணிக்காய் ஒன்று பலி கொடுத்து எடுத்துகிட்டு வந்து தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ வந்து இதே முறையாக மந்திரத்தை வந்து ஒரு ஒன்பது தடவை ஒன்பது தடவை சொல்லி பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க மிக விரைவில் மீண்டும் அவங்களாம் உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக கை மேலே பலன் தரக்கூடிய ஆற்றலோடு இது வந்து வேலை செய்யும். சரி நண்பர்களே, இது நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பாருங்க, நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோக்களும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.